காஞ்சிபுரத்திலே விளங்கக்கூடிய காமாட்சி அம்பிகையும் காமரூபத்திலே விளங்கக்கூடிய காமாக்கியா தேவியும் ஒன்றா? எல்லாவிடத்திலையும் வியாபிச்சு இருக்கிறது ஒரே சக்தி தான். அவளுக்குத்தான் பல்வேறு தேசங்களிலே பல்வேறு நாமங்கள், பல்வேறு வகையான ரூபங்கள். சில பேருக்கு நம்ம பிரமாணம் கொடுத்தாதான் புரியும், சில பேருக்கு அது கூட புரியாது. காமாக்கியா தேவியும் காமாட்சியும் ஒண்ணுதான், ரெண்டு பேருக்குள்ள பேதம் கிடையாது. மனுஷனுடையதான தலை தனியாக, உடம்பு தனியாக, கால் தனியாக பார்க்கக்கூடிய வழக்கம் இல்லை. அந்த மாதிரி வாக்பவ கூட்டம் அப்படிங்கிறது அம்பாளுடைய முகம், மத்திய கூட்டம் அப்படிங்கிறது காமராஜ கூட்டம். அது அம்பிகையின் கழுத்திலிருந்து இடை பரியந்தம் விளங்கக்கூடிய ஸ்தானத்திற்கு மத்திய கூட்டம் அப்படின்னு பேரு. சக்தி கூட்டம் அப்படிங்கிறது தேவியினுடைய இடை தொடங்கி பாதம் பரியந்தம் விளங்கக்கூடியது சக்தி கூட்டம். இந்த மூன்று கூட்டங்களும் இந்த பாரதத்திலே மூன்று இடங்களிலே விளங்குறதுங்கிறது சாஸ்திரம். அந்த காமாட்சி விலாசம். வாக்பவ கூட்டமான தேவியின் முகம் காஞ்சிபுரத்திலேயும், அம்பிகையினுடையதான கழுத்தில் தொடங்கி இடை பரியந்தம் விளங்கக்கூடியதான பாகமானது ஜுவாலாமுகி அப்படிங்கிற ஸ்தானம், இடை தொடங்கி பாதம் முடிய விளங்கக்கூடிய ஸ்தானம் காமரூபத்திலேயும் விளங்குறது. அந்த காரணத்தினாலே காமாட்சி, ஜுவாலாமுகி, காமாக்கியா இந்த மூன்று க்ஷேத்திரங்களுமே லலிதா மகா திரிபுர சுந்தரியினுடைய மூணு ஸ்வரூபங்களே தவிர வேற கிடையாது.